மனுஷன் எதை நோக்கி செல்றான்? சித்தம், சித்தம்ன்றது சிந்தனை தான். சிந்தனை எதற்குள்ள இருக்குது? மனம் இருக்குது. மனம் எதை தாங்கி இருக்குது? கடவுளை தாங்கி இருக்குது. அப்ப மனம் தான் எல்லாமே பண்ற வேலை. எல்லா மனிதர்களுமே ஒரே மாதிரி மனிதர்கள் தான். எல்லா மனிதர்களுக்குமே உடல் ஒன்று தான். எல்லா மனிதர்களுக்குமே உயிர் ஒன்று தான். எதுல நம்ம வேறுபட்டு இருக்கோம்? மனம்ன்ற ஒண்ணுதுலதான். மனதுலதான் வேறுபட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, கணவன் மனைவிலாம் வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்னொன்னு ஒண்ணுப்பா, ரொம்ப ஐக்கியம்பா. கணவன் மனைவி இருந்தாலும் ஒரே படுக்கையில படுத்தாலும் கனவு வேற வருதா இல்லையா? அப்ப கனவுன்றது ஒண்ணு வேற வேற வரும்போது கணவன் மனைவிக்குள்ள, அப்ப மனம்ன்றது வேற தானே. மனம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து வேறுபட்டு வேறுபட்டு இருக்கிறதுனாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. ஆன்மீகம் அப்படின்னா வந்து எல்லா மதங்களையும் கடந்து மனிதர்களை நேசிக்க கத்துக்கிறோம் பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றதே வந்து நான் நிறைய பேர் இது ஒரு தொழில் மாதிரி சொல்லுவாங்க, ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டோம்பா, பெரிய ஜடாமுடியை வளர்த்துப்பாங்க, தாடியை வச்சுப்பாங்க, ஒரு ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமா இருப்பாங்க. தனியா வந்து குடிச்சா நிம்மதி, கஞ்சா அடிச்சா நிம்மதி, ஜூது விளையாடனா நிம்மதி, ரேஸு போனா நிம்மதி, கிளப்புக்கு போனா நிம்மதி இருக்கும். இந்த கிரிவலம் அப்படின்றது 14 கிலோமீட்டர் கிரிவலம். இந்த 14 கிலோமீட்டர் கிரிவலத்துல ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போது நீ என்னென்ன சிந்தனைகள்லாம் உனக்கு புரிதல் இல்லாத இருக்கோ அதெல்லாமே வந்து சிவனை நோக்கி நீ வைக்கும்போது வைக்கும்போது எல்லாத்துக்குமே உனக்கு புரிதல் கிடைக்கும். நீ என்ன வந்து எனக்கு நல்லது கிடைக்கணும், என் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதும் உனக்குள்ள நிறைய மாற்றங்கள் உருவாயிட்டு அந்த பிரச்சனை எப்படி மூலமா வந்துட்டு அதுக்கப்புறமா அது வந்து போகுது அப்படின்றது நீ அப்ப அவனுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்காது. என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டியா, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியான்ட்டு. அப்ப என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற போது அவன் தொழில நாசம் அடைவான். நிறைய பணம் சம்பாரிச்சு பணமே எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருமா? பணமே எல்லாத்தையும் கொடுக்காது. பணம் அப்படின்றது அடிப்படை தேவைகளை தான் பூர்த்தி பண்ணுமே தவிர பணமே இந்த வாழ்க்கையான கிடையவே கிடையாது. நான் பலாயிரம் கோடி வச்சிருந்தாலும் நம்ம என்ன பண்ண போறோம்? 100 வீடு வச்சிருந்தாலும் ஒரு வீட்டுல தான் நம்ம தூங்க முடியும். 100 வீட்லயா தூங்க முடியும்? அந்த மாதிரி ஒழுக்க நெறிகள்லாம் வரும். சிலர்லாம் வந்து ஒரு காம இச்சைகள்னால பல பெண்களோட போவாங்க. இப்ப பல பெண்களோட போனாலும் ஒரு பெண்ணோட போனாலும் அது ஒண்ணுதான்ற உணர்வும் ஏற்படும். இங்க இந்த பூமியோட நிலப்பரப்புல எந்தெந்த காலகட்டத்துல எந்தெந்த மாதிரியான ஒரு நேரம் நல்லா இருக்கணும். அமாவாசை எடுத்துக்கினா நல்ல அதிர்வுகள் இருக்கும். நீங்க மனநல பாதிக்கப்பட்டா கூட பாத்தீங்கன்னா அமாவாசை சமயம் நெருங்க நெருங்க அவனுடைய வீச்செல்லாம் பயங்கரமா இருக்கும். இறைவன் வந்து பார்த்தாச்சுன்னா உங்களோடவே தான் எப்பவுமே இருக்காரு. நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தாச்சுன்னா எனக்கு வந்து அற்புதம்ன்றது அந்த கனெக்ஷன்னு சொல்லுவாங்க. நான் யாராவது ஒருத்தர் நினைச்சேன்னா அவங்க என்கிட்ட பேசுவாங்க. ஏதாவது BE mechanical engineer, ME advanced technology, doctorate PhD படிச்சிருக்கேன் நான். அதுக்கப்புறமா பிஎல்லாம் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன்.
PhD BL.
மனிதன் நிம்மதியாக வாழ என்ன செய்யணும் சாமி?
மனிதன் நிம்மதி அப்படின்றது, நிம்மதின்றது வெளியவே கிடையாது. நம்ம வந்து அகம் புறம்னு ரெண்டு இருக்குது. அகம்ன்றது உள்ள, புறன்றது வெளியே. இந்த புறத்துல இருக்கிறத வச்சுதான் நிம்மதி நிம்மதி நிறைய பேர் வந்து நினைப்பாங்க. இப்ப பையன் என்ன பண்ணுவான், ஒரு பைக் வேணும் எனக்கு அப்பா கிட்ட அனுப்பிப்பான். அவனுக்கு வந்து ஒரு பைக் வாங்கினாதான் நிம்மதி அப்படின்னு நினைப்பான். அது ஒரு பொருள் தான். ஒரு மனைவி வந்து கணவன் கிட்ட என்ன இருப்பான், ஏங்க எல்லாரும் வீடு கட்டிட்டாங்க, சொந்த வீடு நம்ம கட்டலையே, சொந்த வீடு கட்டினாதான் நிம்மதின்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாச்சுன்னா சில மனைவிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை எங்க வீட்டுக்காரர் கண்டுக்கிறதே கிடையாது, காதலிக்கும் போது ரொம்ப என் மேல பாசம் நேசமா இருந்தாரு, கல்யாணம் ஆயிட்ட உடனே நான் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு நிறைய வீட்டுல வந்து பெண்கள் சொல்லுவாங்க. கவனிப்பே கிடையாது, என்னை கவனிக்கிறதே கிடையாதுன்னு. உண்மையில வந்து யாரையும் யாரையும் கவனிக்கவே தேவையில்லை. அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செஞ்சாலே அந்த பரிபூரணத்துவம் உணர்ந்துரும். அந்த மாதிரி வந்து நாம வந்து நம்ம அந்த பரிபூரணத்துவம் இருந்தாலே நமக்கு வந்து போதுமானது, வேற ஒண்ணுமே கிடையாது. நல்லது நிம்மதின்றது எங்கேயும் கிடையாது. நிம்மதி நிம்மதின்னு எங்க போய் தேடுவீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சாப்பிட்றோமா இது ஒரு நிம்மதி, குளிக்கிறோமா இது ஒரு பெரிய நிம்மதி, சந்தோஷம், அடுத்தவங்களை பாக்குறோமா இது ஒரு நிம்மதி, ஒரு கோயிலுக்கு போறோமா இது ஒரு நிம்மதி. நம்ம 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 எது எதெல்லாம் வந்து இயற்கையினுடைய படைப்புகள்ல இருக்கோ அதை பரிபூரணமா பார்த்து ஆனந்தம் அடைந்தாலே நிம்மதி. தவிர நிம்மதின்னு தனியா வந்து குடிச்சா நிம்மதி, கஞ்சா அடிச்சா நிம்மதி, ஜூதி விளையாடனா நிம்மதி, ரேஸு போனா நிம்மதி, கிளப்புக்கு போனா நிம்மதி, இந்த கேளிக்கையெல்லாம் உண்மையான நிம்மதியே கிடையாது. இது எல்லாமே தற்காலிகமானது தானே தவிர நிரந்தரமான நிம்மதின்றது நமக்குள்ளதான் இருக்கு. நாம தான் நிம்மதி தவிர வெளியே நிம்மதியே கிடையாது. அதனால நிம்மதின்றது சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. அவங்கவுங்களுக்குள்ளவே நிம்மதியே இருக்கு. அதுக்கு பேர் தான் நிம்மதி. நீ மதியோட இருந்தாலே அது நிம்மதி, அவ்வளவுதான்.
சாமி, இப்ப Tiruvannamalai க்கு வந்து நீங்க வந்திருக்கிறீங்க, நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்து உங்களுக்கு ஞானம் பெற்றிருக்கீங்க. இப்ப Tiruvannamalai க்கு மக்கள் கிரிவலம் வர்றதுனால எந்த விதமான நன்மைகள் மக்களுக்கு நடக்குது?
ஆமா, இப்போ ஆன்மீகத்துல வந்திருக்கீங்கன்றீங்க. ஆன்மீகன்றதை நான் ஒரு நல்லா தெளிவுபடுத்திடணும். ஆன்மீகன்றது வந்து காவி கட்டிக்கணும் அல்லது வந்து பல கலரான வேட்டியெல்லாம் கட்டிக்கணும் வந்து அங்கங்க சுத்துறது ஆன்மீகம்னு இல்லை. ஆன்மீகம் அப்படின்னா வந்து எல்லா மதங்களையும் கடந்து மனிதர்களை நேசிக்க கத்துக்கிறோம் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் ஆன்மீகம். ஆன்மீகன்றதே வந்து நான் நிறைய பேர் இது ஒரு தொழில் மாதிரி சொல்லுவாங்க. ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டோம்பா, பெரிய ஜடாமுடியை வளர்த்துப்பாங்க, தாடியை வச்சுப்பாங்க, ஒரு ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமா இருப்பாங்க. ஒரு இங்கெல்லாம் பட்டை கட்டெல்லாம் போட்டுப்பாங்க. திருநீர் ஏன் அணியிறான்னு கூட தெரியாது, ஆனாலும் வந்து அணிஞ்சுப்பாங்க. நான் வந்து குறையா சொல்லலை, எல்லாமே நிறையா தான் சொல்றேன். இது வந்து ஒரு ஆன்மீகம்னுவாங்க. அப்புறம் வந்து வேல் குத்திப்பாங்க, எல்லாமே வந்து ஆன்மீகமான ஆன்மீகம் அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட மனிதனை மனிதன் நேசிக்கிறது ஆன்மீகம். இதுதான் வந்து உலகத்துல இருக்கிற எல்லா மதங்களுக்குள்ள இறைவனும் அதுதான் சொல்றாரு. அதனால எல்லாத்துக்கும் ஒருவன் இறைவன் தான், வேற யாரும் இல்லை. அவன் தான் சிவமா இருக்கான். நமக்கு தெரிஞ்ச தமிழ் மொழி வந்து சிவம் அப்படின்னு நம்ம சொல்றதுனால நம்ம சிவன்னு சொல்றோம். இன்னொரு ஒரு வார்த்தையில சொன்னா ஈசன்னு சொல்லிக்கலாம், அண்ணாமலைன்னு சொல்லிக்கலாம், என்ன வேணா பல விதமா சொல்லலாம். சிவன் சிவமா தான் இருக்காரு தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
சரிங்க, நீங்க ஆன்மீகத்தை பத்தி சொல்லிட்டீங்க.
இப்போ ஆன்மீகம் அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலைக்கு மக்கள் கிரிவலம் வர்றதுனால எந்த விதமான நன்மைகள் நடக்குது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமா, அடுத்த கேள்வி கேட்டீங்க. ஆமா ஆமா, திருவண்ணாமலைக்கு ஏன் கிரிவலம் வராங்க அப்படின்னா, நம்ம வந்து இயற்கையிலேயே வந்து நாகரிகமற்ற மனிதர்களா இருந்துதான் வேட்டையாடி சமூகமா இருந்து அதுக்கு அடுத்த சமூகம் விவசாய சமூகமா வந்து, விவசாய சமூகத்துல இருந்து தொழில் சமூகமா வந்து இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜிக்குள்ள வந்துடுச்சு. மனிதன் வந்து படிப்படியான பரிமாணங்கள்ல வந்து ஒரு நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருக்கான். இந்த நாகரிக வளர்ச்சி அடையும் போது அவன் ஒவ்வொன்றத்தையுமே வந்து அனுபவ ரீதியா உணர்றான். நமக்கு முன்னோர்களே வந்து நீ வந்து மலையை சுத்தி வா, கோயிலை சுத்தி வா அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஒரு நல்ல உணர்வு கிடைக்கும். நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கும். உடல் ஆரோக்கியமா இருந்தாலே நம்முடைய உள்ளமும் ஆரோக்கியமா இருக்கும். உடலை ஆரோக்கியமா வச்சுக்கலாம், உள்ளம் ஆரோக்கியமா, அதனால நல்ல ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கும். உள்ளமும் வந்து பார்த்தாச்சுன்னா நல்ல சிந்தனைகளோட இருக்கும். இந்த கிரிவலம் அப்படின்றது 14 கிலோமீட்டர் கிரிவலம். இந்த 14 கிலோமீட்டர் கிரிவலத்துல ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போது நீ என்னென்ன சிந்தனைகள்லாம் உனக்கு புரிதல் இல்லாத இருக்கோ அதெல்லாமே வந்து சிவனை நோக்கி நீ வைக்கும்போது எல்லாத்துக்குமே உனக்கு புரிதல் கிடைக்கும். நீ என்ன வந்து எனக்கு நல்லது கிடைக்கணும், என் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதும் உனக்குள்ள நிறைய மாற்றங்கள் உருவாயிட்டு அந்த பிரச்சனை எப்படி மூலமா வந்துட்டு அதுக்கப்புறமா அது வந்து போகுது அப்படின்றத நீங்களே உணருவீங்க. ஒரே நாள்ல வந்து எல்லா பிரச்சனையும் எனக்கு போயிடும்னா ஒரே நாள்லலாம் எதுவுமே போகாது. எப்படி நம்ம வந்து கையிலேயே ஒரு விதையை வச்சிருந்தா அது கையில தான் விதையா இருக்கும். அந்த விதையை தூக்கி ஒரு மண்ணுல போட்டாதான் வந்து அது ஒரு விருட்சகமா வரும். அதுக்கு ஒரு நாள் பிடிக்கும். எப்படி வந்து ஒரு விதை ஒரு விருட்சகமா ஆகுது, அதே மாதிரிதான் ஒரு நம்ம வந்து ஒரு குழந்தையா வரத்துக்கு கூட ஒரு 10 மாசம் இருக்கும். ஒவ்வொரு விலங்கினங்களுக்கும் 3 மாசம் 6 மாசம் ஒவ்வொரு நிலைகள் இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு காத்திருப்பு இருக்கு. அந்த காத்திருப்புல நமக்கு வந்து பார்த்தாச்சுன்னா நம்மள நாமே உணர்வோம். 2 பேர் சண்டை பயங்கரமா போட்டுட்டு இருப்பாங்க, கணவன் மனைவி கூட. எப்ப நான் இனிமேல இருந்து செத்தாலும் பேச மாட்டேன், கொல்ல மாட்டேன், எல்லாம் வீட்டுல சொல்லிப்பாங்க. இதே கணவன் மனைவி ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் எங்க வீட்டுக்கார் எவ்வளவு நல்லவர் தெரியுமா, அவரை மாதிரி யாருமே கிடையாதுன்னு. அது ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, பல இடத்துக்கு போயிட்டு பல நிலைப்பாடுகள் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே வந்து நாம தான் காரணம் அப்படின்றது எல்லாமே நமக்கு இங்க உணர வைக்கும். இந்த கிரிவலம் போறதுனால வந்து நமக்கு வந்து ஒரு நன்மைகள் இல்லை, எல்லாமே நன்மைகள் தான். நன்மைகள்னு தனியாவே கிடையாது. நமக்கு ஒவ்வொரு அதிர்வுக்குமே நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து உணர்த்தும். சிலர் வந்து என் தொழில் வந்து சரியில்லைன்னு, அந்த தொழில் ஏன்டா சரியில்லை, நான் ஏன்டா வந்து பெரிய அளவு லாபம் சம்பாதிக்க முடியலன்னா, தொழில் தர்மம்னு ஒண்ணு இருக்குது. அவன் வந்து எப்படி அந்த தொழிலை செய்யணுன்ற அந்த ஒரு விதிமுறைகளை தெரியாம செஞ்சிருப்பான். பெரும்பாலான நேரத்துல வந்து பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் அதிகமா பணம் கிடைச்சா அந்த பணத்தை எடுத்துக்கின்னு அவன் சந்தோஷத்துக்காக போயிடுவான். அப்போ அவனுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்காது, என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டியா, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியான்ட்டு. அப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற போது அவன் தொழில நாசம் அடைவான். அப்போ ஒவ்வொன்றுத்தையுமே வந்து தொழில நம்ம எப்படி நல்லா வந்து பெரிய அளவுல நம்ம வந்து இருக்கணும் அப்படின்றதுக்கும் இங்க விடை கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு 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 மாப்பிள்ளை அமையணுன்றதுக்கு இங்க விடை கிடைக்கும். நிறைய பேர் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, என் பொண்ணுக்கு வந்து பெரிய மாப்பிள்ளையா கிடைக்கணுமா, அவன் நல்லவனா இருக்கணும், ஒழுக்கமானவனா இருக்கணும் யாரும் கேட்க மாட்டான். பெரிய பணக்காரனா இருக்கணும்பா, என் பொண்ணை கண் கலங்காத வச்சுக்கணும்பான்னுவாங்க. இதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. அவன் ஒழுக்கமானவனா இருந்தாலே போதும். நிறைய பணம் சம்பாரிச்சு பணமே எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருமா? பணமே எல்லாத்தையும் கொடுக்காது. பணம் அப்படின்றது அடிப்படை தேவைகளை தான் பூர்த்தி பண்ணுமே தவிர பணமே இந்த வாழ்க்கையான கிடையவே கிடையாது. நான் இங்க விழுந்துடுறேன், அடுத்த நிமிஷம் யாரோ ஒருத்தர் தூக்குவாங்க, தூக்கி என்னை ஆஸ்பத்திரியில சேர்ப்பாங்க, என்னை புழைக்க வைப்பாங்க, நான் செத்து போயிடலாம். இதுக்காக வந்து என்கிட்ட வந்து பல கோடி பணம் இருக்குப்பா, நான் ரொம்ப பெரிய ஆளுப்பா, நான் சொன்ன பணமா எல்லாமே வந்து இதுக்காக போகுது. இந்த மாதிரியான ஒரு ஞான உணர்வுகள் அவங்களுக்கு வரும். பணமே எதுவுமே வந்து பணமே எல்லாத்தையும் நமக்கு வந்து பூர்த்தி பண்ணாது. ஆனா பணமும் தேவை வாழ்க்கைக்கு, நம்முடைய தேவைக்கு தேவைதான் பணமே தவிர பல ஆயிரம் கோடி வச்சிருந்தாலும் நம்ம என்ன பண்ண போறோம்? 100 வீடு வச்சிருந்தாலும் ஒரு வீட்டுலதான் நம்ம தூங்க முடியும், 100 வீட்லயா தூங்க முடியும்? அந்த மாதிரி ஒழுக்க நெறிகள்லாம் வரும். சிலர்லாம் வந்து ஒரு காம இச்சைகள்னால பல பெண்களோட போவாங்க. இப்ப பல பெண்களோட போனாலும் ஒரு பெண்ணோட போனாலும் அது ஒண்ணுதான்ற உணர்வும் ஏற்படும் இங்க. அதனால இங்க வந்து பார்த்தாச்சுன்னா நன்மைகள் அப்படின்றது தான் எல்லாமே தவிர தீமைகள்னு கிடையாது. அந்த நமக்கு எந்தெந்த எண்ணெல்லாம் நம்ம வந்து நல்லது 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 நினைச்சிருந்தோமோ அதெல்லாம் உண்மை இல்லாதது. அப்ப நம்ம எதெல்லாம் வந்து பொய்யை வந்து உண்மையா நினைச்சுக்கிறோமோ அந்த பொய்யை தூக்கி போடுற இடம் தான் இந்த கிரிவல பாதை. உண்மைனா என்ன நம்ம உணர்றது, அது சிவமாவே வந்து உணரக்கூடிய இடம் தான் இந்த இடம். அப்ப நமக்குள்ள எல்லாம் வந்து வந்துரும் நமக்கு. அப்ப நமக்குள்ள எல்லாம் வந்துரும்னா நம்ம வந்து எல்லாமே நன்மை தான் நமக்கு. நமக்கு அந்த புரிதல் ஏற்படுறோம். அது புரிதல் தான் ஞானம், அதுக்கு மேல ஒண்ணு இல்லை. அதனால அந்த கிரிவல பாதையில எல்லாமே எல்லாருக்குமே கிடைக்கும்னு ஒரே வார்த்தையில வந்து சொல்றது அதுக்காக தான். உங்களுக்கு அவங்க என்னென்ன வேண்டுதல் வராங்களோ எல்லா வேண்டுதலுக்குமே வந்து அவங்களுக்கு பரிபூரணத்துவம் அடைஞ்சிரும்.
ஓகே சாமி, இப்ப மக்கள் வந்து எந்தெந்த நாட்கள்ல வந்தா அவங்களுக்கு வந்து பரிபூர்ணமான முழுமையான வந்து அவங்களுக்கு வந்து அந்த நன்மைகள் நடக்கும், அந்த சக்தி கிடைக்கும், அவங்க நினைச்சது நடக்கும்.
இப்போ நம்ம எந்தெந்த நாட்கள்னு கேட்டீங்க இல்லையா, நம்ம மூதாதையர்கள் எல்லாருமே வந்து இயற்கையினுடைய அமைப்புகளை வச்சுதான் ஒவ்வொன்றுத்தையுமே வந்து கணிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து காலம் அப்படின்னு சொல்றதும் காலம்ன்றது கூட நாமளா உருவாக்கிக்கணும் தான் தவிர அதுக்கு கூட வந்து பேர் வந்து சைக்காலஜிக்கல் டைம் தான் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நாம தான் உருவாக்கணும். வேட்டையாடி சமூகமா இருக்கும் போதெல்லாம் காலம் நேரம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. உங்களுக்கு வந்து இப்போ நேரம் அப்படின்னு நம்ம சொல்லணும், சூரியனை பத்தியே சொல்லிருவாங்க. அப்ப சூரியன் எங்க இருக்குப்பா? மணி 12ப்பா, உச்சிப்பா, மேலே இல்லப்பா, இருப்பா கீழே இந்த இடத்துல இருக்குப்பா, மணி 4ப்பா, இந்த இடத்துல இருக்குப்பா, 9ப்பா, இந்த இடத்துல இருக்குப்பா, 6ப்பா. அப்போ உங்களுக்கு நேரம்ன்றதே நம்ம உருவாக்குனதுன்றது நம்ம தெரிஞ்சிருது. அப்போ இந்த ஒரு கடிகாரம்லாம் இல்லாத போதே வந்து ஒரு நேரம் வந்துடுச்சு. அப்போ இதெல்லாம் எதை வச்சு நம்ம பார்க்குறோம்? இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சுனாமி வரும்போது மெரினா பீச்ல கண் கூட பார்த்த ஒரு சாட்சி. ஒரு நாயை வச்சுன்னு ஒரு பெரியவர் வந்து வாக்கிங் போறாரு. அந்த நாய் இழுக்குது அது அவரை. அப்போ இழுக்கும் போது அவர் வந்து அதையும் இழுத்துக்கின்னு போறாரு. அது விடாப்பிடியா இழுக்குது அந்த சுனாமி நேரத்துல. அந்த நாய் வந்து இழுத்துட்டு வரும்போது அவர் வேற வழியிலேயே இழுத்துன்னு வராரு. அடுத்த ஒரு 10வது நிமிஷத்துல அந்த சுனாமி ஏற்படுது. அப்ப நில அதிர்வுன்றது விலங்குகளுக்கு தெரியுது இல்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆபத்துன்னு ஒண்ணு வந்துட்டாலே இங்க இருக்கிற குரங்குகளாமே ஒரு மாதிரியான சவுண்டு கொடுக்கும், தனக்கு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மழைக்காலம்னு வந்துச்சுன்னா தும்பி பறக்கும், பட்டாம்பூச்சி பறக்கும். அப்போ இறைவன் படைத்த இயற்கையினுடைய அத்தனை ஜீவராசிகளுக்குமே ஒரு புரிதல் இருக்குது. பாம்பு வந்து நிறைய பேர் வந்து பாம்பு வந்து காது கேட்குது, பாம்புக்கெல்லாம் காது கேட்காது, அது ஊர்வனை. ஊர்வனையில இருக்கிற அத்தனைக்குமே வந்து தரையில சின்ன அதிர்வு கேட்டா கூட அதுக்கு தெரிஞ்சிடும். அப்போ பூகம்பம் வருதுன்னா பாம்புகளுக்கெல்லாம் தெரியும், எறும்புகளுக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்போ இந்த பூமியோட இருக்கிற ஒரு விலங்குக்கு தெரியுதுன்னா அதுக்கு இறைவன் வந்து அந்த மாதிரியான் வந்து அருள் பாலிச்சிருக்கான், அதை படைச்சவன் அது கொடுத்துருக்கான். அப்ப மனிதன் தான் எல்லாத்தையுமே மறந்துட்டு இயற்கையெல்லாம் மறந்துட்டு பேராசன் விளைவா அவன் செயற்கையை நோக்கி அவன் வந்து போயின்னு இருக்கான். இந்த மாதிரி போயின்னு இருக்கும் போது இந்த காலன்றதெல்லாம் நாமளே உருவாக்கிட்டோம். அதனால இந்த பூமியோட நிலப்பரப்புல எந்தெந்த காலகட்டத்துல எந்தெந்த மாதிரியான ஒரு நேரம் நல்லா இருக்கணும். அமாவாசை எடுத்துக்கினா நல்ல அதிர்வுகள் இருக்கும். நீங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க கூட பாத்தீங்கன்னா அமாவாசை சமயம் நெருங்க நெருங்க அவனுடைய வீச்செல்லாம் பயங்கரமா இருக்கும். மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிலர் வந்து பார்த்தாச்சுன்னா தன்னோட குடும்பத்துல தன்னுடைய ஏக்கத்தெல்லாம் சொல்ல முடியாதவங்க கூட அமாவாசை சமயத்துல ஏதாவது ஒரு கோயில்ல வந்து மேல உடுக்க சத்தம் சாமி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. தன்னுடைய வருத்தத்தை எல்லாம் வந்து இந்த மூணாவது மனுஷன் மூலமா சொல்லுவாங்க. டேய் என்ன நீ படுத்துற பாடு இருக்கடான்னுவாங்க. அது உண்மையில என்னடான்னா அவங்க குடும்பத்துல வந்து அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு நல்லபடியா வந்து நடத்திருக்க மாட்டாங்க. அடிமைத்தனமானு வச்சிருக்கும் அவங்க கிட்ட இருக்க குமுறல் எல்லாம் இந்த அமாவாசை சமயத்துல வெளிப்படும், சாமியாடி மூலயமா வெளிப்படும். அப்போ இந்த அமாவாசை அப்படின்றது மிக உகந்த நாள். அடுத்தது பௌர்ணமின்றது மிக உகந்த நாள். இப்போ நிறைய பேர் வந்து பௌர்ணமியில வந்து கிரிவலம் போறாங்க. அமாவாசையிலேயே வந்து ஏறத்தாழ ஒரு 4-5 லட்சம் பேர் போறாங்க. பௌர்ணமியில ஒரு 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் போவாங்க. அதனால பௌர்ணமியில வந்தாலும் உகந்ததுதான், அமாவாசையில வந்தாலும் உகந்ததுதான்.
அதனால இந்த நாள் அப்படின்னா இந்த 2 நாள் வந்து மிக உகந்த நாள். இது இல்லாம நம்ம உயிரோட இருக்கிறதே நல்ல நாள்னு அர்த்தம். அப்போ எந்த நாள் வேணாலும் நீங்க கிரிவலம் போலான்றத மனசுல வச்சுங்க. அதனால ரொம்ப கும்பல்ல வந்து போய் நெருக்கடி பட்டு கொண்டு நம்ம போறதை விட எந்த நாள் வேணாலும் போகலாம். அமாவாசையும் உகந்த நாள் தான், பௌர்ணமியும் உகந்த நாள் தான். கூட்ட நெரிசலில் போயிட்டு இறைவனுக்கு இறைவன் இறைவன் சொல்லிட்டு கூட்ட நெரிசல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பௌர்ணமி ஆரம்பிக்கிற நேரம் இதுப்பா, பௌர்ணமி முடிகிற நேரம் இதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ குதிரை பந்தயத்துல ஓடுற மாதிரி ஓடி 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 போவாங்க. அந்த மாதிரி எல்லாம் போகவே தேவையில்லை. இறைவன் வந்து பார்த்தாச்சுன்னா உங்களோடவே தான் எப்பவுமே இருக்காரு. நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தாச்சுன்னா எனக்கு வந்து அற்புதம்ன்றது அந்த கனெக்ஷன்னு சொல்லுவாங்க. நான் யாராவது ஒருத்தர் நினைச்சேன்னா அவங்க என்கிட்ட பேசுவாங்க. ஏதாவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க அது நடந்துச்சு இப்படிலாம் சொல்லும்போது நான் ஒன்றும் கிடையாதுப்பா, அது வந்து ஒரு பிரபஞ்சத்துல ஒரு சக்தி இருக்குது. அந்த பிரபஞ்சத்துல ஒரு சக்தி இருக்கிறதுனாலதான் அதுவே எல்லாத்தையும் பார்த்துக்குது. இப்ப கொரோனான்றது வந்தது கூட நம்ம தீயது தீயதுன்னு சொல்லுவோம், அதனால அதையும் கடவுள் தான் அனுப்புறாரு. அப்ப மனிதனோட செயல்பாடுகள் வந்து ரொம்ப வந்து அதிகப்படியா ஆயிப்போச்சு, அக்கிரமங்கள் நடக்குதுன்னு அவரே ஒரு உயிரினத்தை அனுப்புறாரு கொரோனான்ட்டு. அப்ப கொரோனா வந்து கடவுள் படைக்கலையா? அப்ப கொரோனா அப்படின்றது கூட கடவுள் படைச்சதுதான். அதனால கெட்ட நாள் நல்ல நாளுன்னு இல்லை, எல்லா நாளுமே நல்ல நாள் தான். நமக்கு எப்பவுமே நம்ம உயிரோட வாழறதுக்கு தான் நம்ம இறைவனை நன்றி சொல்லணும். நிறைய பேர் சொல்லுவாங்க வாழ்க்கைனா என்னப்பா, வாழ்க்கைனா என்னப்பானா ஒண்ணும் கிடையாது, வாழறதுதான் வாழ்க்கை. ஒரு பெரிய ஒரு மருத்துவராக இருந்தாலும் அவனும் வாழறதான் செய்யறான், ஒரு சாதாரண கூலி தொழிலாளர் வாழறதான் செய்யறான், ஒரு குப்பை எடுக்கிறவங்க தான் வாழறதான் செய்யறான். வாழறது தான் வாழ்க்கையை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எல்லா நாளுமே நல்ல நாள், எப்போ வேணாலும் நீங்க கிரிவலம் போகலாம். பௌர்ணமிக்கு போறது என்னை பொறுத்தவரைக்கும் நான் நிறைய உணர்வுகள் வந்து பௌர்ணமி தினத்துல தான் வந்து நான் உணர்ந்திருக்கேன். அதனால வந்து பௌர்ணமிலேயே நீங்க போறது நல்லா இருக்கும். கடலோட அலைகள்லாம் கூட உயரமா இருக்கும். அப்போ அந்த பூமி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய கட்ட அமைப்புகள் வந்து உருமாறும் போது அதோட அழுத்தம் காரணமா வந்து உருமாறிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல ஒரு நல்ல இது இருக்கும். நமக்கு சிந்தனையும் நல்ல சிந்தனை வரும். நம்ம மனுஷன் எதை நோக்கி செல்றான்? சித்தம் சித்தம்ன்றது சிந்தனை தான். சிந்தனை எதற்குள்ள இருக்குது? மனம் இருக்குது. மனம் எதை தாங்கி இருக்குது? கடவுளை தாங்கி இருக்குது. அப்ப மனம் தான் எல்லாமே பண்ற வேலை. எல்லா மனிதர்களுமே ஒரே மாதிரி மனிதர்கள் தான். எல்லா மனிதர்களுக்குமே உடல் ஒன்று தான். எல்லா மனிதர்களுக்குமே உயிர் ஒன்று தான். எதுல நம்ம வேறுபட்டு இருக்கோம்? மனம்ன்ற ஒண்ணுலதான், மனதுலதான் வேறுபட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, கணவன் மனைவிலாம் வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்னொன்னு ஒண்ணுப்பா, ரொம்ப ஐக்கியம்பா, இந்த ஜென்மம் இல்லை இத்தனை ஜென்மம் இருந்தாலும் நாங்க தான் இருக்கணும்னு போது கணவன் மனைவி இருந்தாலும் ஒரே படுக்கையில படுத்தாலும் கனவு வேற வருதா இல்லையா? அப்ப கனவுன்றது ஒண்ணு வேற வேற வரும்போது கணவன் மனைவிக்குள்ள, அப்ப மனம்ன்றது வேற தானே. மனம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து வேறுபட்டு வேறுபட்டு இருக்கிறதுனாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. என்ன மாதிரி நீங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறதே தப்பு. உங்களை மாதிரிதான் நீங்க இருக்கணும்.
அதனால யார் யாருக்கு எந்தெந்த வேலை பிடிக்குதோ அந்தந்த வேலை செஞ்சாலே அதுவே சிறந்தது. யார் யாருக்கு எந்தெந்த படிப்பு படிக்கணும்னு அந்த படிப்பு அவங்கள படிக்க விட்டாலே அதுவே சிறந்தது. அதனால அவங்கவுங்க அவங்கவுங்களாதான் இருக்க முடியும். மனம் என்ற வேறுபட்ட ஒன்று தான். ஆனா நம்மளுடைய கண்கள்ல தான் பாகுபாடு இருக்கக்கூடாது. கடவுள் படைச்ச விரல்லையே எல்லாமே சொல்ற ஒண்ணுதான் நானும் சொல்றேன். விரல்லையே பார்த்தாச்சுன்னா வேறுபாடு தான் இருக்க முடியும். ஆனா இந்த ஒரு பொருளை பிடிக்கும் போது எல்லாம் ஒன்னா சேர்ந்து பிடிக்குதா? அப்ப எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்ப எங்க வேறுபாடு இருக்குது? பிறப்புல வேறுபாடு இருக்கும். ஒருத்தன் ஏழையா பிறப்பான், ஒருத்தன் பணம் நிறைய வச்சு பிறப்பான், ஒருத்தன் வந்து பார்த்தாச்சுன்னா வந்து அப்பா அம்மா இல்லாத பிறப்பான், ஒருத்தன் கால் கை இல்லாத பிறப்பான். இதெல்லாம் வந்து இறைவனோட குற்றங்கள்னு சொல்லிட்டு தயவு செய்து நினைக்கவே நினைக்காதீங்க. இறைவன் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு ஆற்றலை கொடுத்துருக்கான். உங்களுக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்ன்றவர் கூட வந்து பார்த்தாச்சுன்னா கையில்ல கால் இல்ல மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியா ஆனார். அவர் 70 வயசுல வந்து அவர் இறந்தார். அதனால ஒவ்வொரு ஜீவராசிகளையுமே ஒவ்வொரு மனிதர்களுமே வந்து அவங்கவுங்க இறப்புல திறமைசாலிகளாக தான் எல்லாமே நல்லா தான் இருக்காங்களே தவிர எந்தவித குறைபாடுகளும் கிடையாது. நம்ம குறைபாடு எல்லாமே கண்ணுல தான் இருக்குது. அதனால பார்வையை வந்து நீங்க பாகுபாடு இல்லாத பாருங்க. அதனால வந்து உடல் உயிர் எல்லாருக்குமே ஒண்ணுதான். அதனால சிவமாவே ஒவ்வொரு மனிதர்களும் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. மனம் வந்து வேறுபட்டு இருக்கிறதுனாலதான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. இந்த உலகம் இயங்குறதுக்கு காரணமே மனம் வேறுபட்டு தான் இருக்கும். இயல்பு நிலையில இருங்க. அதுதான் என்னுடைய வந்து ஒரு பெரிய ஒரு இறை உணர்வோட ஒரு பேரன்பு சிவத்தோட வேண்டுகோள். மனம் வேறுபட்டு இருந்தாலும் எந்த நிலைமையில இருக்கீங்களோ அந்த இயல்புலயே இருங்க. மாறிக்கணும்னு ஆசையே படாதீங்க.
சரிங்க சாமி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
BE mechanical engineer, ME advanced technology, doctorate PhD படிச்சிருக்கேன் நான். அதுக்கப்புறமா பிஎல்லாம் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். PhD BL.
PhD BL.
ஆமாம்.
இவ்வளோ படிப்பு படிச்சுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீகவாதியா இருக்கீங்க. சரிங்க சாமி, நேரத்தை கருதி இப்போதைக்கு இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து மக்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள தகவலை அளிக்கிறீங்க. அதனால நான் திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறேன். நிறைய கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கு, நான் அதை உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். சரிங்க சாமி, நாங்க போயிட்டு வரோம். நன்றி.
சிவாய நமக. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அன்றி வேற ஒன்றும் அறியேன் பராபரமே.
ஓம் நமச்சிவாய. மக்களே, my dear friends, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தனசேகர் அஃபிஷியல் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாபாய்.